நஹ்மதுஹு வ நஸ்தாயினுஹு வ நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த புனிதமிக்க ஜும்மாவுடைய நாளில் ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹும் அவருடைய தூதரும் காட்டித் தந்த அடிப்படையில் இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்கு அருள் புரிந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனுக்கே புகழனைத்தும் என்று வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே படைத்த இறைவனை மட்டுமே நாம் பிரார்த்தித்து அழைக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிடுகின்றான். நாம் எல்லாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான செய்தி இது. அல்ஹம்து சூரா டெய்லி நம்ம தொழுகையில ஓதுறோம். ஒவ்வொரு நாளும் கடமையான 17 ரக்காயத்துகளை நாம தொழ வேண்டும். உள்ளூர்ல நம்ம இருந்தோம் அப்படின்னா 17 ரக்காயத்துகள்ல 17 தடவை அல்ஹம்து சூராவை ஓதச் சொல்லி அல்லாஹ் நமக்கு கட்டளை இடுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். யார் ஒருவர் சூரத்துல் ஃபாத்திஹாவை தொழுகையில ஓதவில்லையோ அவருக்கு தொழுகையே கிடையாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்படின்னா எந்த அளவிற்கு இந்த அல்ஹம்து சூராவை ஓத வேண்டும் என்பது முக்கியத்துவப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நம்ம இதன் மூலம் விளங்கிக் கொள்ளலாம். அந்த அல்ஹம்து சூரால அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனம், ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். இது இஸ்லாத்தினுடைய அடிப்படை. எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் நாம நம்முடைய உள்ளத்தில் ஆழ பதிய வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில தான் அல்லாஹ் நமக்கு ஒவ்வொரு தொழுகையிலையும் இதை நீங்க என்கிட்ட சொல்லுங்கன்றான். அல்லாஹ்வை முன்னிறுத்தி நம்ம சொல்றோம், ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். இறைவா, உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம். உன்னையும் வணங்குறோம், உன்டையும் உதவி தேடுவோம்னு சொல்லல, உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம். அப்ப நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடியவன் படைத்த ரஹ்மான் தான். ஆனால் இதுல மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஒரு அடிப்படை கூட 7 வருடம் ஓதி படித்த ஆலிம் சாக்களுக்கு தெரியல. அதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. அல்லாவையே வணங்குறோம், அவனிடத்திலேயே உதவியும் தேடுகிறோம் என்றால் இருப்பதாக சொல்லக்கூடிய அஜர்த்துமார்கள் இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கின்றோம். சமீபமாக நடந்த ஒரு சம்பவம், அதாவது வந்து திருச்சியில சுன்னத்துல் ஜமாத் கொள்கை விளக்க மாநாடுன்னு ஒரு மாநாடு போடுறாங்க. அதுல வந்து ஜமாத்துல் உலமா சபையினுடைய அந்த திருச்சி வட்டார ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் ஜலாலுதீன் அன்வாரி என்பவர் வந்து உரை நிகழ்த்துறார். உரை நிகழ்த்தும் போது சொல்றாரு, அல்லாஹ் வந்து ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். அவனையே வணங்கும் இறைவா, உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அதனால நம்ம அல்லாட்ட தான் துவா செய்யணும், அல்லாட்ட தான் நம்முடைய தேவைகளை கேட்கணும், அல்லாஹ்விடத்துலதான் நம்முடைய கோரிக்கையை வைக்கணும். துவா என்பது இறைவனிடத்துலதான் கேட்கணும். ஆனால் பலரும் என்ன செய்யறாங்க, தர்கால போய் துவா செய்யக்கூடியவர்களாக, வலிமார்களிடத்துல போய் தங்களுடைய தேவைகளை கேட்கக்கூடியவராக இருக்கின்றார்கள். இது தவறுன்னு பேசுறார். யாரு? சுன்னத்துல் ஜமாத்தினுடைய ஜமாத் உலமா சபையினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் வந்து பேசுறார். அந்த திருச்சி ஜமாத் உலமா சபை தலைவர் அவர் ஒரு ஆலிம், ஜலாலுதீன் அன்வாரி அப்படின்றவர் பேசுறார். இதுக்கு என்ன செய்கின்றார்கள் என்றால், ஜமாத் உலமா சபையிலிருந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. பார்த்தீர்களா, என்ன இது, இந்த மாதிரி வந்து அல்லாட்ட கேட்க சொல்லிவிட்டார். கன்னியாகுமரி மாவட்ட ஜமாத் உலமா சபையிலிருந்து லெட்டர் பேடுல கண்டனம் அனுப்பி இருக்கின்றார்கள். என்ன இந்த மாதிரி இவர் சொல்றதை யாரும் ஏத்துக்கிறாதீங்க, நீ இஸ்லாத்துலதான் இருக்காய். ஆலிம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஜிப்பாவும் தலப்பாவும் கட்டிக்கிட்டு தாடி வைத்து விட்டால் நீ ஆலிம் ஆகி விடுவார்களா? அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாயின் சொன்னது என்ன? அல்ஹம்து சூராவினுடைய ஒரு வசனம். இறைவா உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம், இதைத்தான் சொன்னார். இதை சொன்னதுக்கு அவருக்கு கண்டனம். இவர் சொல்றதை யாரும் கேட்டுறாதீங்க, அல்லாட்ட மட்டும் கேட்கக்கூடாது, வலிமார்களிடத்திலும் கேட்க வேண்டும். வலிமார்களுக்கு அல்லாஹ் வந்து அப்படிப்பட்ட ஆற்றல்களை வழங்கி இருக்கிறான். அந்த ஆற்றல்களை கொண்டுதான் என்ன செய்கின்றார்கள், நமக்கு எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. அதனால அல்லாட்ட மட்டுமே கேட்க வேண்டும் என்று இவர் சொல்றாரே, இந்த ஜமாத் உலமா சபையினுடைய ஆலிம் சொல்றாரே, இது தப்பு அப்படின்னு ஜமாத் உலமா சபையிலிருந்து கண்டனம் வருது அப்படின்னா, இவர்கள் எல்லாம் முஸ்லீம்கள் தானா? அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கக்கூடிய முஸ்லீம் என்று சொல்வதற்கு இவர்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கின்றதா? யோசனை பண்ணி பாரு. எவ்வளவு பெரிய வழிகேட்டை நோக்கி மக்களை கொண்டு செல்கின்றார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில என்ன சொல்லி காட்டுகிறான்? தன்னிடத்துல பிரார்த்திக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையை நெடுக அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். வைதா சாலக இபாதி அன்னி ஃபைன்னி கரீப் உஜீபு தாவத தாயி இதா தஆனி ஃபல்யஸ்தஜீபு லி வல்யுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன். நபியே, என்னை பற்றி என்னுடைய அடியார்கள் உன்னிடத்துல கேட்டால் நீங்க சொல்லுங்க, இன்னி கரீப், நான் அவர்களுக்கு மிக அருகாமையில் இருக்கிறேன்.
பிரார்த்திப்பவர் என்னிடத்திலேயே பிரார்த்தனை செய்யட்டும், பிரார்த்திப்பவர்களுடைய பிரார்த்தனைகளுக்கு நான் பதிலளிக்கின்றேன். எனவே பிரார்த்திப்பவர் என்னிடத்திலேயே பிரார்த்தனை செய்யட்டும். நம்மது அல்லாஹ் ரொம்ப நெருக்கத்துல இருக்கிறவன் அர்த்தம். எந்த அளவிற்கு அவன் நெருக்கத்துல இருக்கிறான்? நஹுனு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், மனிதனுடைய பிடரி நரம்பை விட நான் அவர்களுக்கு மிக அருகாமையில் இருக்கிறேன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்சுஹ், மனிதனுடைய உள்ளம் அவனிடத்தில் என்ன பேசுகின்றது என்பதையும் நான் அறியக்கூடியவனாக இருக்கிறேன் அல்லாஹ். அந்த அளவுக்கு நான் அனைத்தையும் அறிந்தவன் அல்லாஹ் சொல்றான். இந்த பொதி சுமக்கக்கூடிய கழுதைகள் என்ன சொல்கின்றார்கள்? அல்லாட்ட கேட்காத, அல்லாவிடத்திலையும் கேளு, வலிமார்கள்ட்டையும் கேளு, அவுலியாக்கள் இருக்காங்க தர்கால போய் நீ என்ன செய்யணும், நம்முடைய தேவைகளை கேட்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள் என்றால், அப்ப அல்லாஹ் மிக அருகாமையில் இருக்கிறான், ஏன்ட்டையே கேளு நல்லா சொல்றானே, அதனுடைய அர்த்தம் என்ன? அது தெரிந்தும் அதை மறுக்கின்றார்கள். பக்கா காபிர்கள், இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய காபிர்கள். இதையே தான் இந்த ஷேக் அப்துல்லா ஜமாலி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கபர் வணங்கி இருக்கின்றாரே, இதையே தான் சொல்றாரு. ஷர்ரிஹி வ ஹைரிஹி மினல்லாஹி தாலா, நல்லதோ கெட்டதோ அல்லாட்ட இருந்தாங்க வருது அப்படின்னு நம்பிக்கிட்டு நாங்க போய் அவுலியாட்ட துவா செஞ்சா என்ன தப்பா என்று கேள்வி கேட்கின்றார். அதாவது அவுலியா சமாதியில போய் கையேந்திரீங்களங்க ஏங்கன்னு கேட்டா, நல்லதோ கெட்டதோ அல்லாட்ட இருந்து வருதுன்னு தானே நாங்க நம்புறோம். அப்ப நாங்க சமாதிட்ட கேட்டா என்ன, எங்க போய் கேட்டா என்ன? இப்படியே இந்த ஜமாலி என்ற கபூர் வணங்கி சொல்லக்கூடிய பயான்களை கேட்கின்றோம். அப்படின்னா எல்லாத்துட்டையும் கேட்கலாமே. ஒருத்தவர் வந்து வேப்ப மரத்துல போய் கேட்கிறாரு, வேப்ப மரமே நீ தான் எனக்கு எல்லாம் வாங்கி கொடு, நீ எனக்கு புள்ள கொடு அப்படின்னு வேப்ப மரத்துல கேட்கிறாரு. ஏன்னா வேப்ப மரத்துல போய் கேட்ட? ஷர்ரிஹி வ ஹைரிஹி மினல்லாஹி தாலா, நல்லதோ கெட்டதோ அல்லாட்ட இருந்து தான் வருது, இந்த வேப்ப மரம் வாங்கி கொடுக்கும் அல்லாட்ட இருந்துன்னு ஒருவன் சொன்னால் அவன் முஷ்ரிக்குன்னு சொல்லணுமா இல்லையா? அப்ப இவர்கள் என்ன செய்யறார், அவன் முஸ்லீமு, அதனாலதான் கொடிமரத்துல போய் கேட்கின்றார். கொடிமரத்தை ஒரு மூங்கில வந்து பச்சை பெயிண்ட் அடிச்சு வச்சு நிமித்தி வச்சுட்டா அது வல்லமை ஆகிவிடுமா? அதற்கு பவர் வந்து விடுமா? அதுல போய் பத்தி குத்துவதும் அதை போய் சுற்றி வருவதும் அதை போய் வந்து இவர்கள் வணங்கி வழிபடக்கூடிய ஒரு புனிதமிக்க ஒரு பொருளாக ஆக்கிவிட்டார்கள் என்றால், இந்த மாதிரி கபர் வணங்கி கூட்டம் இஸ்லாத்திற்கும் இவர்களுக்கும் அறவே சம்பந்தம் கிடையாது. இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள் என்றால், இத்தகைய பிண வணங்கிகளுக்கு அல்லாஹ் பகிரங்க அறைகூவல் விடுக்கின்றான். இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹி இபாதுன் அம்சாலுக்கும் ஃபதூஹும் ஃபல்யஸ்தஜீபு லக்கும் இன் குன்தும் சாதிகீன்.
இறைவனை விடுத்து விட்டு நீங்கள் யாரையெல்லாம் பிரார்த்தித்து அழைக்கின்றீர்களோ அவர்களும் உங்களை போன்ற அடிமைகள் தான். அல்லாஹ் டிக்ளேர் பண்றா, நீ உண்மையாளனா இருந்தா நீ கூப்பிடு, அவர்கள் உனக்கு பதிலளிப்பார்களா பாப்போமா? அல்லாஹ் கேள்வி எழுப்புகின்றானே. நாகூர் ஆண்டவன்றீங்களே, ஏர்வாடி ஆண்டவன்றீங்களே, இன்னும் மொஹியதீன் ஆண்டவன்றீங்களே, இன்னும் எத்தனை பிணங்களை நீங்கள் கட்டி அழுது கொண்டிருக்கின்றீர்களோ அத்தனை பிணங்களுக்கு அல்லாஹ் பகிரங்க அறைகோல் விடுக்கின்றான். நீ கூப்பிட்டு பாரு. அம்லஹும் ஐனு யுப்சிரூன பிஹா அம்லஹும் ஆதானு யஸ்மவுன பிஹா. நீங்கள் இறைவனை விடுத்து விட்டு அழைக்கக்கூடிய அந்த பிணங்களுக்கும் சரி, இன்ன பிற கற்சிலை எதுவாக இருந்தாலும் சரி, சமாதியா இருந்தாலும் சரி, அவைகளுக்கு நடக்கக்கூடிய கால் இருக்கா, பிடிக்கக்கூடிய கை இருக்கா, பார்க்கக்கூடிய கண் இருக்கா, கேட்கக்கூடிய காது இருக்கா? கிடையாது. குலிது ஷுரகாக்கும் சும்ம கீதூனி ஃபலா துன்னிரோன். இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய இது போன்ற இணை தெய்வங்களை கூப்பிடுடா பாப்போம், கூப்பிட்டு எனக்கு எதிராக சதி செய்ய சொல்லுது. கவுலியா என்ன செய்வார் தெரியும்? என்ன செய்வார்? செத்த பணம் என்ன செய்யும்? ஒன்னும் செய்யாது. உயிரோடு இருப்பவனும் செத்தவனும் சமமாவானா? இருளும் ஒளியும் சமமாகுமா? பார்வையுடையவனும் குருடனும் சமமாவானா? வெயிலும் நிழலும் சமமாகுமா? கற்றவனும் கல்லாதவனும் சமமாவானா? அல்லாஹ் கேள்வி எழுப்புகின்றானே. செத்த போனமும் உசுரோடும் சமமாக மாட்டார்கள். தெளிவா வருதா இல்லையா? அப்ப செத்த டெட் பாடிட்ட போய் கட்டி எழுது கொண்டு அந்த டெட் பாடிட்ட கேட்க வேண்டிய தேவை என்ன? செத்த பிணங்களிடத்துல கேட்காதீர்கள். ஹய்யுல் கய்யூம், என்றென்றும் உயிரோடு இருப்பவனாக இருக்கக்கூடிய அந்த ஏக இறைவனிடத்திலேயே கேளுங்க. இப்படிதான் நாங்க சொல்லணும். இப்படி ஒரு தவறு சொன்னதுக்காக ஒரு அஜரத்தை கண்டிச்சு கண்டன தீர்மானம் நிறைவேற்றுகின்றார்கள் என்றால் இந்த அளவிற்கு இவர்கள் இணை கற்பித்தல்ல ஊறி திளைத்திருக்கின்றார்கள் தெரியுதா? அல்லாஹ் இந்த மாதிரியான பிண வணங்கிகளுக்கு மரண அடி கொடுக்கிற மாதிரி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுறான் பாருங்க. மூன்று விஷயங்கள் போட்டுல சுத்தியல வச்சு அடிக்கிற மாதிரி அடி கொடுக்கக்கூடிய வசனங்கள், அவ்வளவு அற்புதமான வசனங்கள், அல்லாஹ்வுடைய வல்லமையை பறைசாற்றக்கூடிய வசனங்கள். இறைவனை விடுத்து விட்டு வேற எவனுக்கும் எந்த விதமான ஆற்றலும் இல்லை என்பதை டிக்ளேர் பண்ணக்கூடிய வசனம். குல் இன்னமா அது, அவனுடைய இடத்துல கொண்டு போய் யாரையும் நான் வைத்து விட மாட்டேன். எவ்வளவு பெரிய டிக்ளரேஷன் பாத்தீங்களா? ஏன்னா இருக்கிறதுலே அவுலியாவுக்கெல்லாம் பெரிய அவுலியா, இவங்களை மிஞ்சிய இறையச்சவாதி யாரும் கிடையாது. அத்தகைய அல்லாஹ்வுடைய தூதரே அல்லாஹ் என்ன செய்ய சொல்றான்? நபியே நீங்க சொல்லுங்க, நான் என்னுடைய ரப்பிடத்தில் தான் என்னுடைய தேவைகளை கோருவேன். அடி உழுந்துச்சா போய் நீ எப்படி நாகூர் ஆண்டவர்கிட்ட போய் நிக்கிற, ஏர்வாடி ஆண்டவர்கிட்ட போய் எப்படி நிக்கிறீங்க? நீங்க கூப்பிடுற ஆளுகள்லாம் யாரு? பீடி மஸ்தான் அவுலியா, பீக்காட்டு அவுலியா, குரங்கு மஸ்தான் அவுலியா, சட்டி மஸ்தான் அவுலியா, குட்டி மஸ்தான் அவுலியா, பீடா அவுலியா, இது போன்ற அவுலியாக்கள் என்று நீங்கள் வைத்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் யாரு? அவர்களிடத்துல போய் பிரார்த்தனை செய்கின்றீர்கள், அவர்களுக்கு விளங்குமா? அவர்களுக்கு இந்த ஆற்றல் இருக்கின்றதா? பீடி அடிச்சுக்கிட்டு கஞ்சாவை போட்டுக்கிட்டு மஸ்து புடிச்சு திரிஞ்ச மஸ்தான்கள் எல்லாம் அவுலியாக்கள் ஆகி விடுவார்களா? அப்படி அவன் அவுலியாவாகவே இருந்தால் அவரிடத்துல போய் துவா செய்ய முடியுமா? முடியாது. அல்லாஹ்வுடைய தூதரே அல்லாஹ் என்ன செய்ய சொல்றான்? என்னுடைய ரப்பிடத்துல தான் நான் கேட்பேன். எப்பயாவது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், அதற்கு முந்தைய நபிமார்கள் எத்தனை பேர் மரணித்திருக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க, அதே மாதிரி வந்து எவ்வளவு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்து இப்ராஹிம், இஸ்ஹாக், யாக்கூபு, யூசுப், யூனுஸ், எவ்வளவோ நபிமார்கள். இறைவா, இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே எனக்கு அதை வாங்கித்தாங்க, அல்லாட்ட எனக்கு இதை வாங்கித்தாங்க, யூனுஸ் நபியே எனக்கு அப்படி செஞ்சு கொடுங்க, இப்படி செஞ்சு கொடுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதற்கு முந்திய நபிமார்களிடத்திலாவது துஆ செய்திருப்பார்களா? யோசனை பண்ணி பாருங்க. அப்ப இந்த கபரு வணங்கியல் சொல்வது உண்மையாக இருக்குமே ஆனால் கிறிஸ்தவர்கள் எல்லாம் முஸ்லீம்களாயிருவாங்க. ஏன்? ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை தானே துஆ செய்யறாங்க, ஈசா நபிட்ட தானங்க தங்களுடைய கோரிக்கைகளை இறைவன்ட்ட வாங்கி கொடுங்க, கர்த்தர் எங்களுக்கு வாங்கி தருவாரு, கர்த்தர் கொடுப்பாரு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் மூலமா கொடுப்பாருன்னு தானே நம்புகின்றார்கள். நானே நித்திய ஜீவனும் வழியுமாக இருக்கிறேன் என்று இயேசு சொன்னதுனால இயேசு வழியாதான் நாங்க எங்க கர்த்தரை அடையணும், எங்க கர்த்தர்கிட்ட இருந்து இயேசு வாங்கி தருவாருன்னு இவர்கள் இந்த கபரு வணங்கிகள் என்ன வார்த்தையை சொல்கின்றார்களோ அதே வார்த்தையை தானே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வணங்கக்கூடியவரும் சொல்றாங்க. அப்ப அவர்கள் முஸ்லிம்கள் ஆயிடுவாங்களே, இந்த கபர் வணங்கிகளுடைய பார்வையில அவர்கள் முஸ்லிம்கள் ஆகிவிடுவார்களே. எல்லாமே ஒரே குட்டையில ஊர்ன மட்டையா தானே கிடக்கு. அப்ப எந்த அடிப்படையில அல்லாஹ் டிக்ளேர் பண்ண சொல்றான்? அல்லாஹ்வுடைய தூதரே அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும். குல் இன்னமா அது ரப்பி வலா உஷ்ரிக் பிஹி அஹதா. நபியே நீங்க சொல்லுங்க, நான் என்னுடைய ரப்பிடத்தில் தான் பிரார்த்தனை செய்வேன், என்னுடைய ரப்பை தான் நான் பிரார்த்தித்து அழைப்பேன், அவன்கிட்ட தான் கேட்பேன், அவனை விட்டா நான் வேற யார்ட்டையும் கேட்க மாட்டேன். வலா உஷ்ரிக் பிஹி அஹதா, அவனுடைய இடத்துல கொண்டு போய் யாரையும் வச்சிட மாட்டேன். குல் நபியை நீங்கள் இன்னும் சொல்லுங்கள், இன்னி லா அம்லிகு லக்கும் லர்ரம் வலா ரஷதா. நபியை நீங்க சொல்லுங்க, எனக்கு நானே நல்லதோ கெட்டதோ செய்வதற்கு எனக்கு பவர் கிடையாது. சொல்லுங்க, டிக்ளேர் பண்ணுங்கன்றான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதருக்கே எனக்கு நானே நல்லதோ கெட்டதோ செய்ய எனக்கு சக்தி இல்லைன்னா நாகூர் ஆண்டவர் யாரு? நாகூர் ஆண்டவர்கிட்ட போய் புள்ள கேட்கிறிய, நாகூர் ஆண்டவருக்கே புள்ள கிடையாது, அது தெரியுமா? அவருக்கே புள்ள கிடையாதுங்க. புள்ளையே பெக்காத ஒரு ஆள்கிட்ட போய் எனக்கு புள்ள கொடுங்க, நீங்க வாங்கி கொடுங்க அப்படின்னா அவருக்கு என்ன பவர் இருந்துச்சு? நாகூர் தர்காவினுடைய வாசல்ல உள்ள வார்த்தை யா முராது ஹாசில், என்ன? யா காதிர் முராது ஹாசில், எங்களுடைய நாட்டங்களை நிறைவேற்றக்கூடிய வல்லமை மிக்கவரே யார? நாகூர் ஆண்டவர் நம்ம நினைக்கிறதையெல்லாம் நடத்தி தருவாரா? பிண வணங்கிகளா? இது எப்படிப்பா முடியும்? ஃபஆலுன் லிமா யுரீத், நம்ம தான் நினைத்ததையெல்லாம் செய்யக்கூடியவன் படைச்ச ரப்பு. படைச்ச ரப்பு தான் அனைத்தும். அவனிடத்திலிருந்து தான் நல்லதோ கெட்டதோ வருகின்றது. நம்முடைய நாட்டங்களை நிறைவேற்றக்கூடிய ஆற்றலும் அந்த மகத்துவமும் அந்த வல்லமையும் இறைவனை தவிர வேற யாருக்கும் கிடையாது. நீ என்ன சொல்ற? யா காதிர் முராது ஹாசிலம், இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய பச்சை ஷிர்கு. நான் ஒரு தடவை எழுதி வைத்திருக்கின்றீர்களா இல்லையா? உங்களுடைய நாட்டங்கள் நிறைவேற்றக்கூடியவரா? அப்படியே பாருங்க, பக்கத்துல ஒரு பெரிய பந்தல் மாதிரி ஒண்ணு போட்டு கட்டி தொங்க விட்டுருவாங்க. அந்த பந்தல்ல பாத்தீங்கன்னா வீடு ஒண்ணு தொங்குது, புடலங்காய் தொங்குது, பூசணிக்காய் தொங்குது, ஏரோப்ளேன் தொங்குது. என்னங்கடா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டா அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுடைய நாட்டங்களை நிறைவேற்றி தருவாரு நம்ம நாகூர் ஆண்டவர். அதனால இந்த ஒரு தொட்டில் ஒண்ணு தொங்குது பாத்தீங்களா, எதுக்கு தெரியுமா? புள்ள வரம் வேண்டியவர்கள் தொட்டில் கட்டி தொங்க விட்டிருக்கின்றார்கள். வீடு கட்டணும் நியத்துள்ளவர்கள், நேர்ச்சை பண்ணவர்கள் வீடு வந்து ஒரு பிளாஸ்டிக் வீடை கட்டி தொங்க விட்டு விட்டார்கள். சரிடா இதெல்லாம் தொங்குதுடா, சரி இது புடலங்காய் ஏன்டா தொங்க விட்டுருக்கீங்க? அது குண்டா உள்ள ஆள்கள் ஒல்லியாக வேண்டும் என்று புடலங்காயை கட்டி தொங்க விட்டு இருக்கின்றார்கள். சரிடா பூசணிக்காய் ஏன்டா தொங்குது? அது ஒல்லியாக உள்ள ஆட்கள் குண்டாக வேண்டும் என்று பூசணிக்காய் கட்டி தொங்க விட்டுருக்காங்க. இப்ப இதுல அல்லாஹ்வுடைய வல்லமை இல்லையா? ஒரு ஆளை குண்டாக்குறது, ஒல்லியாக்குறது, அவனை வீடு உள்ளவனாக்குறது, வீடு இல்லாமல் ஆக்குறது, எதுக்குப்பா இந்த ஏரோப்ளேன் தொங்குது, பிளாஸ்டிக் ஏரோப்ளேன் கேட்டா வெளிநாடு போக விரும்பியவர்கள் நாகூர் ஆண்டவருடைய பவரை கொண்டு இந்த ஏரோப்ளேன்ல போக போறாங்க. அதுலயே ஏறி போயிட வேண்டியதானே நீ வெளிநாட்டுக்கு, அந்த பிளாஸ்டிக் வண்டியிலே ஏறிட வேண்டியதானப்பா, ஏறி நீ விரும்பின ஊருக்கு போக வேண்டியதுதானே. எவ்வளவு பெரிய அநியாயம் பாத்தீங்களாங்க. அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய மாபாதக செயலை சர்வ சாதாரணமாக செய்கின்றார்களுங்க. எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய அட்டூழியம். இப்ப இந்த இணை கற்பித்தலை ஊறி திளைத்திருக்கின்றார்கள். அல்லாஹ் சொல்றான், எனக்கே எந்த விதமா நல்லது செய்ய தீயதோ கெட்ட செய்ய முடியாது, எனக்கு நானே செய்து கொள்ள முடியாது. நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல் இன்னி லா அம்லிகு லக்கும் லர்ரன் வலா ரஷதா, நல்லதோ கெட்டதோ எனக்கு நானே செய்ய சக்தி கிடையாது. எனக்கு என்ன என்னுடைய ரப்புட்ட இருக்கு பவர் எல்லாம். டிக்ளேர் பண்ணுங்க, குல் இன்னி லன் யுஜீரனி மினல்லாஹி அஹத் வலன் அஜித மின் தூனிஹி முல்தகதா. நபியே நீங்கள் இன்னும் சொல்லுங்கள், என்னுடைய ரப்பிடத்திலிருந்து என்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது, என்னுடைய புகலிடம் அவன் தான், என்னுடைய ரப்பு தான் என்னுடைய புகலிடம் என்று நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. எந்த அளவிற்கு ஏகத்துவம் வந்து இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ்வை தான் சார்ந்திருக்க வேண்டும், அவன் தான் எல்லாம், அவன் தான் புகலிடம்னா தர்காவை புகலிடம் அடையிறீங்களே.
அவுலியாக்களை புகலிடமா வச்சிருக்கீங்களே, புள்ள பிறக்கலைன்னா உடனே போய் இந்த ஏர்வாடி அரக்காசம்மா அவுலியா இருக்கா, சாராம்மா அவுலியா இருக்கா, உள்ள போய் வந்து தொட்டில கட்டி விடணுமா, 250 ரூபா காணிக்க கொடுக்கணும் அவங்களுக்கு. கொடுத்து ஒரு தொட்டில கட்டி விட்டா புள்ள பிறக்கணும். அங்கிட்டு வளையல்லாம் தொங்குது. இது என்னங்க வளையல் தொங்குது? அது கல்யாணம் ஆகாதவர்கள் கல்யாணம் ஆவதற்குண்டான நேர்ச்சை. 150 ரூபாய்க்கு வளையல் வாங்கி போட்டா கல்யாணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு கல்யாணம் ஆகிவிடும். எவ்வளவு பெரிய அநியாயம் இது. அல்லாவிடத்துல தாங்க நம்மளுடைய தேவைகளை கேட்கணும். நன்மையோ தீமையோ அவனை கொண்டு தானங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நல்லதோ கெட்டதோ அவனை கொண்டுதான். நல்லது செய்வதற்கும் தீமையிலிருந்து விலகுவதற்கும் அல்லாவை கொண்டுதான் நான் சக்தி பெறுகிறேன். அல்லாஹ் அப்படிதானங்க சொல்லி தர்றான். வை யம்சஸ்கல்லாஹு பிதுரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லாஹு வை யுரிதுக பிகைரின் ஃபலா ராத்த லிஃபத்லி. நபியே, ஒரு தீமை உன்னை தீண்ட வேண்டும் என்று நான் நாடிவிட்டால் அந்த தீமையிலிருந்து உன்னை எவனாலையும் காப்பாற்ற முடியாது. ஒரு நல்லதை நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் அந்த நல்லதை உன்னிடத்திலிருந்து தடுக்கக்கூடியவர் எவனும் கிடையாது என்றான் அல்லாஹ். ஆனால் இவர் என்ன செய்யறாங்க? செத்த பணத்திட்ட போய் துவா செய்யணுமா? அல்லாஹ் ஒருத்தன்ட்ட மட்டும்தான் துவா செய்ய வேண்டும் என்று சொன்னது குத்தமா போச்சான். அப்ப பாருங்க, ஈயாக்க நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இறைவா உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் என்று சொல்வதையே இவர்களால ஜீரணிக்க முடியவில்லை என்றால் அப்ப இவர்கள் யார்? இந்த பிண வணங்கிகள், இந்த பிண வணங்கிகளுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த கபர் முட்டிகளுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இவர்கள் இஸ்லாத்தின் பெயரால் இஸ்லாத்தை அழிக்க வந்த பாவிகள், ஏகத்துவத்தை அழிக்க வந்த பாவிகள் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு தர்கா வெறி ஊறி போய் இந்த தர்காவினுடைய அந்த சமாதியை வணங்குவதற்கு இவர்கள் வெறி கொண்டு திரிகின்றார்கள் என்றால் மக்கள் மத்தியில் நம்முடைய வேலை இன்னும் அதிகமாக இருக்கின்றது. எடுத்து சொல்லணும், அல்லாஹ் ஒருத்தனை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவனுக்கு இணையாக யாரையும் ஆக்கக்கூடாது என்ற அந்த உறுதிப்பாடு நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். அதை நாம் இந்த மக்கள் மத்தியில பிரச்சாரம் செய்ய வேண்டும். அப்படி பிரச்சாரம் செய்து ஏகத்துவத்தை நிலைநிறுத்தக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த வாரம் நடந்த இரண்டு விஷயங்கள், அதாவது சேலத்துல முஹர்ரம் பண்டிகை கொண்டாடப்பட்டதுன்னு செய்திகளை நீங்க படிச்சிருப்பீங்க. எப்படிப்பா முஹர்ரம் பண்டிகை கொண்டாடுறீங்க அப்படின்னா, நம்மெல்லாம் ஏகத்துவவாதிகள் நபி வழி அடிப்படையில முஹர்ரம் 9, 10 2 நாள் நோன்பு வைத்தோம். இறைவனுடைய வல்லமைக்கு நன்றி பாராட்டக்கூடிய விதத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பாதுகாத்த நாள் என்ற அடிப்படையில நம்ம நோன்பு வச்சோம். ஆனால் இந்த இஸ்லாத்தினுடைய பெயரால இருந்து கொண்டு இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று இருக்கக்கூடிய சில குரூப் இருக்கு. அவர்கள் என்ன செய்கின்றார்கள், நாங்க முஹர்ரம் பண்டிகை கொண்டாட போறோம்னு புலி வேஷம் போட்டுக்கிட்டு கொட்டடிச்சுக்கிட்டு புலி மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டு டான்ஸ் ஆடி கொண்டாடுவீங்களா? இது துக்கமா ஜாலியா? சிந்திக்க வேணாம். புலி வேஷம் போட்டு ஆடினதுக்கு புலி வேஷம் போட்டு ஆட விடுகின்றார்கள், மஞ்சள் தண்ணியை ஊத்துகின்றார்கள் ஆடக்கூடியவர்களுடைய தலையில. இதெல்லாம் யாரிடத்திலிருந்து காப்பி அடிக்கப்பட்டது? மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் பிற மதத்தவர்களுக்கு ஒப்பா நடக்கின்றாரோ அவர் மக்களுக்கு நாம இது குறித்த தெளிவுகளை நம்ம சொல்லணும். இதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதை நாம எடுத்து சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கின்றது என்பதை ஒரு செய்தியாக சொல்லிக் கொள்கின்றோம். அதே மாதிரி பாருங்க, வியாசர்பாடியில ஒரு 9 நாள் ISLAM என்ன சொல்லுது, இதுக்கு ISLAM தான் சரியான தீர்வு. ISLAM சொல்லுது, ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, 2 பெண் குழந்தைகளை கொண்டு யார் நற்செய்தி பெற்றார்களோ அந்த 2 பெண் குழந்தைகளை கருத்தாக வளர்த்து அவர்களுக்குரிய கடமைகளை நிறைவேற்றி வைத்தால் அவரும் நானும் சொர்க்கத்துல இப்படி இருப்போம். நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பெண் குழந்தை பிறப்பதை நற்செய்தி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அது எப்படி தெரியுமா? ஒரு குழந்தை பொம்பளை புள்ள பிறந்துச்சு, அந்த பச்சை பிஞ்ச போய் கொன்று காண தகப்பன் என்ற ஒரு மிருகம் ஒரு குழந்தை ஆணாவோ பெண்ணாவோ பிறப்பதற்கு உண்டான அறிவியல் தத்துவம் தெரியுமா? ஒரு குழந்தை ஆணாகவோ பெண்ணாகவோ பிறப்பதற்கு காரணம் அந்த பெண் கிடையாது, ஆண் தான் காரணம், தகப்பன் தான் காரணம். காரணம் என்ன? அதாவது 23 23 குரோமோசோம்கள், 46 குரோமோசோம் சேர்ந்தாதான் ஒரு ஜைகா, ஒரு கருமுட்டை மட்டும்தான் இருக்குமா. எக்ஸ் எக்ஸும் சேர்ந்தா பெண் குழந்தை, எக்ஸும் ஒய்யும் சேர்ந்தா ஆண் குழந்தை. பெண்ணிடத்துல எக்ஸ் மட்டும்தான் இருக்கும், எக்ஸ் குரோமோசோம் மட்டும்தான் இருக்கும். ஆணினுடைய அணுல இருந்து போகுது பாருங்க, அந்த ஆணினுடைய அணுவிலிருந்து போகக்கூடிய அந்த அணுல எக்ஸ் இருந்துச்சுன்னா அந்த பெண்ணுடைய எக்ஸோட சேர்ந்து பெண் குழந்தை. அந்த ஆணுடைய அணுவிலிருந்து போகக்கூடிய குரோமோசோம் ஒய் இருந்துச்சுன்னு வைங்க, ஆணிலிருந்து வஜால மின்ஹு ஸௌஜைனி ஸகர வல் உன்சா, அந்த ஆணிலிருந்து ஆணையோ பெண்ணையோ நான் உருவாக்குகிறேன். அல்லாஹ் QURAN ல சொல்லி காட்டுகின்றான். அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கவன் நான் என்று சொல்லி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். ஆண் தான் காரணமாக இருக்கிறான் என்று 1400 ஆண்டுகள் தான் மருமகளை போட்டு அடிச்சு விழுக்கிறது. பெத்து தர மாட்டியா, ஆம்பளை பிள்ளை பெத்து தர மாட்டியா, ஒரே ரெண்டு பொட்ட பிள்ளை பெத்துட்ட, மூணு பொட்ட என்று அடிக்கின்றார்களே, எவன் காரணம்? கணவன் தானே காரணம். இவன் என்ன செய்யலாம்? இது விளங்காம தொடர்ச்சியா ரெண்டு ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளையா பிறந்துருச்சு. நீ இவ பொம்பளை பிள்ளை பெத்து, இவ ஆம்பளை பிள்ளை பெத்து தர மாட்டாடா, நம்ம வேற இன்னொரு கல்யாணம் பண்ணணும். வேற இன்னொரு கல்யாணம் பண்ணாலும் இவன்ட்ட இருந்து போற எக்ஸா ஒய்யான்றதான விஷயம். இது தெரியாமல் இந்த காலகட்டத்தில் மக்கள் இருக்கக்கூடிய நிலைமையில 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இஸ்லாம் இப்படிப்பட்ட ஒரு மகத்துவத்தை தெளிவுபடுத்தி இருக்கின்றது என்றால், அப்ப பெண் குழந்தைனா யாரு, என்ன ஏதுன்றதை விளங்கிக் கொள்ள வேண்டும், அதனுடைய மகத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட செய்திகளை நாம பிற மத மக்கள்கிட்டையும் சரி நம்ம மக்கள்கிட்டையும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதை சொல்லி இறுதியாக ஒரே ஒரு அறிவிப்பு. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு ஏகத்துவ பிரச்சாரம் மிக ஏகத்துவ மர்கஸ் அமைப்பதற்காக ஒரு முயற்சி ஏற்படுத்தி முன்னெடுத்து சென்றிருக்கின்றார்கள். அதுல கிட்டத்தட்ட வந்து அந்த இடம் மட்டும் 20 லட்சம் ரூபா, அது போக அதுக்கு உண்டான ரிஜிஸ்ட்ரேஷன், அப்புறம் செட் அமைத்து ஒரு மர்கஸை உருவாக்குவதற்கு உண்டான ஏற்பாடுகள், இதெல்லாம் சேர்த்து 25 லட்சம் ரூபா தேவைப்படுது. அந்த சகோதரர்கள் தாராபுரத்தை சேர்ந்த சின்னக்கடை பகுதியை சேர்ந்த சகோதரர்கள் நம்ம தங்கச்சி மடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். நம்ம இடத்துல பொருளாதார உதவியை நாடி அவங்க வந்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய ஆலயம் அமைவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அல்லாஹ்வுடைய ஆலயம் என்ற பெயரில் இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய வேலை எங்கெங்கேயோ நடந்துகிட்டு பாக்குறோம். ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் சொல்லிட்டு தர்கால போய் முட்டக்கூடியவர்களா இருக்கின்றார்கள். அப்படிலாம் இல்லாம அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கக்கூடிய ஏகத்துவ மஸ்ஜிதுகள், அதுதான் தமிழகத்தினுடைய அச்சாரம், அடித்தளம், ஏகத்துவ பிரச்சாரத்தினுடைய அடித்தளமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு மர்கஸ் அல்லாஹ்வுடைய ஆலயம் அமைவதற்கு நம்மை நாடி வந்திருக்கிறாங்க. இதுல நம்ம கொடுக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. இந்த வகைக்காக நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எவர் ஒருவர் அல்லாஹ்வுடைய ஆலயம் அமைவதற்கு ஒரு பொருளாதாரத்தை செலவிடுகின்றாரோ அவருக்காக மறுமையில சொர்க்கத்துல அல்லாஹ் ஒரு மாளிகை எழுப்புகின்றான். எந்த அளவிற்கு? அது பெரிய அளவுக்கு உண்டான காசு கொடுக்கணும்னு தேவையில்லையா? அதாவது அல்லாஹ்வுடைய பள்ளி அமைவதற்கு ஒரு புறா கூண்டின் அளவிற்கு ஒருத்தவர் பொருளாதாரத்தை செலவிடுறார். புறா கூடு எவ்வளவு பெருசா இருக்கும்? ஒரு புறாவினுடைய கூடு ஒரு சின்ன பொந்துக்குள்ள போய் அடைஞ்சிடும் புறா. அப்படிப்பட்ட ஒரு புறா கூடு அளவிற்கு உண்டான ஒரு இடத்தை அல்லாஹ்வுடைய பள்ளிக்காக ஒருவர் செலவிட்டார், அதற்கு உண்டான அந்த இடத்துக்கு உண்டானதை ஏற்பாடு செய்வதற்கு செலவிட்டாலும் அவருக்காக அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை எழுப்புகின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த அடிப்படையில அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு தாராபுரம் சின்னக்கடை பகுதியில ஏகத்துவ மர்கஸ் அமைவதற்கு 25 லட்சம் ரூபாய் இன்னும் 2.5 மாசத்துக்குள்ள நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கின்றது என்ற ஒரு நெருக்கடியான நிலையில நம்மை நோக்கி வந்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு நீ அதிகமா அள்ளி போடுங்க, சதக்கத்துல் ஜாரியாவாக, நிரந்தர நன்மையாக, மரணித்த பிறகு அங்கே தொழுது நோன்பு, அங்கே வந்து திக்ரு செய்து திருமறை குர்ஆனை ஓதி என்னென்ன நற்காரியங்கள் எல்லாம் நற்கர்மங்கள் எல்லாம் சாலிகான நல்லறங்கள் எல்லாம் அங்கே நடக்கின்றதோ அனைத்திற்குரிய பங்கு நமக்கு ஒரு பங்கு வந்துகிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் மிக்க ஒரு பணியாக இந்த பணி இருக்கிறதுனால எவ்வளவு அள்ளி போட முடியுமோ அவ்வளவு நீங்க அள்ளி போடுங்க. இருப்பாங்க, தொழுகு முடிஞ்சிட்டு கூட தனிப்பட்ட பொருளாதாரம் கொண்டு வராதவர்கள் தனிப்பட்ட ரீதியில நம்ம சகோதரர்களை சந்திச்சு நீங்க வந்து பொருளாதாரத்தை கொடுத்து உதவி செய்யுங்கள் என்பதை கோரிக்கையாக வைத்து நிறைவு செய்கின்றோம். வாய் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.